Friends, கலையை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதவங்க அதையும் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் ரெண்டு ஏலியன் வேற வந்திருக்குங்க. எதுக்கு தெரியுமா? பூமியில கல்யாணம் எப்படி நடக்கும்னு பார்க்கணுமா, அதுக்காக யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு கூரை மேல உட்காந்துருக்குங்க. எங்கதான் போனானுங்க? டேய் ஹரீஷ், கிஷோர், சீக்கிரம் வாங்கடா, எல்லாரும் வந்துட்டாங்க. இங்க பாருங்க, நான் வீட்டுல சொன்னதுதான். இங்க வந்து பொண்ணு நல்லா இருக்கு, வீடு நல்லா இருக்குன்னு ஏதாவது தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. ஏதோ பையன் சொன்னானேன்னு வந்திருக்கோம், பேசாம பார்த்துட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும். போய் போய் இந்த வீட்லயே பொண்ணு கட்டுறது?
ஏம்மா வீட்டில் தான் அப்படி பேசிட்டு இருந்தேன்னா இங்கே வந்து அதே சொல்லிட்டு இருக்க. பொண்ணை பார்க்க வேணாமாம்மா, பொண்ணை பார்க்காமயே உன் முடிவை சொல்றிய எப்படிம்மா? ஒரே புடிவாதமா இருக்காதம்மா. பையன் விரும்புறான்ல, பணம் காசுலாம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாமா. நம்மளும் இது போல இடத்துல இருந்தானே நம்ம வாழ்க்கைய ஆரம்பிச்சோம்.
நிப்பாட்டுங்க, உங்களோட தத்துவத்தெல்லாம் உங்களோடய வச்சீங்க, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். நான் வீட்லயே சொல்லி தானே அழைச்சிட்டு வந்தேன். என் பையனுக்கு எவ்வளவு வசதியான இடத்துல பொண்ணு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இவன் என்னன்னா இந்த பொண்ணை கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கான். நீங்க வேற சப்போர்ட் பண்றீங்க.
நீ ஏன் முடிவு பண்ணிக்கம்மா, ஆனா பொண்ணை ஒரு தடவை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுமா.
ஆண்டி, இதுதான் எங்கள் அப்பா அம்மா, அப்புறம் அவங்க என்னோட சித்தி, இது என் தம்பி. இவனும் டாக்டருக்கு தான் ஆண்டி படிச்சிட்டு இருக்கான்.
அப்புறம் என்னம்மா நம்மளே பேசிட்டு இருக்கோம், பொண்ணை கண்ணிலே காட்ட மாட்டீங்களே. பொண்ணை கூட்டிட்டு வாங்க, பையன் பாருங்க தவிச்சிட்டு இருக்கான், சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கம்மா.
என்ன காமெடி வண்டி கிடக்கு? அவன் தான் குடிச்சிட்டு கிடக்குறானா, நீங்க அவனுக்கு மேல இருக்கீங்க. பெரிய பொண்ணு, ஊர்ல இல்லாத பொண்ணு, உலக அழகியவ கூட்டிட்டு வர போறாங்க.
அம்மா, கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்மா, கொடுக்கட்டுமா எல்லாருக்கும்?
தம்பி எல்லாருக்கும் கொடுப்பா. மன்னிச்சுக்கங்கம்மா, நீங்க திடீர்னு வரேன்னு சொன்னதுனால எங்களால பெருசா எதுவும் அரேஞ்ச் பண்ண முடியல. கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாரும் எடுத்துங்க.
அங்கிள் நீங்களே எடுத்துங்க. டாக்டர் அங்கிள் நீங்களே எடுத்துங்க அங்கிள்.
நம்ம வரோன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா அப்படியே கடா வெட்டி கறி விருந்து போட்டிருப்பாங்களா? ஒண்ணும் இல்லைனாலும் வாய்க்கு ஒண்ணும் குறைச்சிடலங்க.
ஏம்மா இப்படி பேசுற? உனக்கு என்ன கறி வேணும்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் போயிட்டு வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆமா ஆமா, நான் கறிக்கு ஏமாந்து போய் தான் கிடக்குறேன். ஏங்க ஏன் வயித்தெரிச்சல போட்டுறீங்க? வாயை மூடிட்டு இருங்க, ஏதாவது சொல்லிட போறேன்.
யோ பெருசு, வெரி டேஞ்சரஸ் பிள்ளையா அந்த லேடி. என்ன வாய் பாத்தியா? என்னையா நடக்க போகுது அடுத்து? நிச்சயதார்த்தம் நடக்குமா நடக்காதா?
இந்த பொம்பளை பேசுறத பார்த்தா இவ முன்னாடியே முடிவு பண்ணிட்டே வந்துட்டா போல. என்னதான் பொண்ணு நல்லா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்க நல்லா இருந்தாலும் இவ ஒத்துக்க மாட்டாடா.
யோ பாவம் அந்த பொண்ணு, இந்த பையனும் நல்ல பையனா தான் இருக்கான். ஏன் ஏன் இந்த பொம்பளை இப்படி இருக்கு? யோ பெருசு, நீ தான் ஏதாவது பண்ணணும்.
பாரு பாரு, அவ மட்டும் பிடிக்கலன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் என்ன பண்றேன்னு
அம்மா, பொண்ணு கொஞ்சம் கண்ணுல காட்டுங்கம்மா. எங்க புள்ளையோட செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு நாங்களும் பார்த்து தெரிஞ்சுக்க வேணாமா? சீக்கிரம் கூட்டிட்டு வாங்கம்மா. நீ இப்ப கூட்டிட்டு வந்துடுறோம். மாயா, மாயா, கலையை கூட்டிட்டு வாமா. கலை, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமா. அத்தை வணக்கம். அத்தை, சின்னத்தை வணக்கம். மாமா வாங்க மாமா, எல்லாருக்கும் வணக்கம். அக்கா பொண்ணு பாருங்க அக்கா, சூப்பரா இருக்கா. நம்ம பிரபுவோட செலெக்ஷன் செம்மக்கா. நம்ம வீட்டுக்கு ஒரு சூப்பர் மருமக வர போறா. வாய மூடுறியா? என்ன மருமக இருமகன்னு ஓவரா இருக்கிற? உனக்கு வேணா நீ வேணா அழைச்சிட்டு போ உங்க வீட்டுக்கு. என் பையனுக்கு எப்படி பொண்ணு பார்க்கணும்னு எனக்கு தெரியாதா? எந்த வீட்டுல போய் பொண்ணு பாக்குறாங்க? அது என்ன இது மூஞ்சி நல்லாவா இருக்கு? எனக்கு மட்டும் பிரபு வயசுல ஒரு பையன் இருந்தானா நீ என்ன சொல்றது? நானே கூட்டிட்டு போயிடுவேன், இவதான் என் மருமகன்னு. இந்த பொண்ணையும் உனக்கு பிடிக்கலன்னா ஊர்ல எந்த பொண்ணு உனக்கு பிடிக்கும் சொல்லு?
நான் முடிவே பண்ணிட்டேன். இவ தான் நம்ம வீட்டு மருமக.
ஓ, கதை அப்படி போதா? முடிவே பண்ணிட்டீங்களா? இவதான் மருமகனே. அப்ப எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
இப்ப மரியாதைக்கு என்ன குறைஞ்சு போச்சு? வீட்டுல தான் வேணாம் வேணான்னுட்டு இருந்தேன், இங்க வந்து பொண்ணை பார்த்துட்டு இப்படி சொன்னா எப்படிமா? இந்த பொண்ணு தாமா பிரபுக்கு கரெக்டா இருக்கும்.
ஓ, அதுக்குள்ள எல்லாரும் மயக்கிட்டாளா? சரியான கைக்காரி தான். அங்க பாருங்க உங்க புள்ளைய இப்பவே பேன வாயை பொளந்துட்டு பாக்குறான். இந்த பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணி வச்சா நாளை பின்ன நம்ம பேச்ச கேட்கவே மாட்டான். அதுக்காக தான் சொல்றேன் இந்த பொண்ணு வேணாம். டேய் பிரபு, டேய் இங்க வாடா.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
டேய் பிரபு, இங்க பாரு, நான் வீட்ல என்ன சொன்னேனோ அதை தான் இப்பவும் சொல்றேன். நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுக்கு இந்த குடும்பம் கட்டுப்படணும். அதை விட்டுட்டு நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி பண்ணி ஏதாவது நீ சொன்ன உங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் தான் அது நடக்கும், சரியா? ஏதோ நீ பொண்ணு பார்க்க வரணும்னு கூப்பிட்டு வந்திருக்கோம், பார்த்தாச்சு, கிளம்ப வேண்டியதான்.
ஏ என்னம்மா நீ இப்படி இல்லாம அவனை மிரட்டுவ? இப்ப என்னம்மா நடந்து போச்சு?
மா ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? உங்க முடிவை மீறி நான் என்னம்மா பண்ண போறேன்? இருந்தாலும் ஒரு தடவை அந்த பொண்ணை நல்லா பாருங்கம்மா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா இருப்பாம்மா. யோசிச்சு முடிவை சொல்லுங்கம்மா.
ஆமா ஆமா, ஊர்ல இல்லாத பொண்ணு, போய் உக்காரு, நான் பேசிக்கிறேன் எல்லாத்தையும்.
மா நீ ஏம்மா நின்னுகிட்டே இருக்க? கலை உக்காருமா.
பரவாயில்ல அங்கிள். அங்கிள் நீங்க ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா அங்கிள்?
கேக்குறதுக்கு என்னம்மா? அதான் உன்னை பத்தி பிரபு எல்லாம் சொல்லிட்டான். ஆமாம்மா, உங்க அப்பா எங்க வந்ததுல இருந்து பார்க்கவே முடியல.
அப்பா வேலையா வெளியூர் போயிருக்காங்க அங்கிள். ஒரு ரெண்டு நாள் ஆகும் வர்றதுக்கு. நீங்க திடீர்னு வரேன்னு சொன்னதுனால உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியல அங்கிள்.
ஓ அப்படியாம்மா, பரவாயில்ல பரவாயில்லம்மா. இப்ப என்ன பார்க்க தானே வந்திருக்கோம், நிச்சயம் பண்றப்ப பார்த்துப்போம் விடுங்க.
கலை, எவ்வளவு நேரம் தான் நின்றுட்டே இருப்ப, உட்காருப்பா.
பரவாயில்ல பிரபு, மாமாலாம் இருக்காங்கல்ல. பாத்தீங்களா பாத்தீங்களா, இப்பவே என் புள்ளைய பேர் சொல்லி கூப்பிடுறா பிரபு மாமே. இவ தான் பேர் வச்சாலும் இங்க பாருங்க, இவன் நின்னுகிட்டு இருக்கிறது இவனுக்கு கால் வலிக்குது போல. உட்காரு உட்காரு, எப்படி இப்பவே உருகுறான் பாருங்க.
ஏமா இதெல்லாம் பிரச்சனை பண்ற? அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸுமா, அதனால அப்படி பேசிக்கிறாங்க.
யோ பெருசு, மனுஷங்களுக்கு வாய் இருக்குன்னு இப்படியா பேசுவாங்க? என்னய்யா அந்த பொம்பளை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு? ஏதாவது பண்ணணும்யா, எனக்கே கடுப்பாகுதுயா.
இப்ப பாடுறாம்மா உன்னை நான் என்ன பண்றேன்னு அந்த வாயை அப்படியே மாத்தி பேச வைக்கிறேன் பாரு.
என்னங்க என் மருமகளை நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? என்ன பிரபுவோட செலெக்ஷன் சூப்பர் இல்ல? நான் முடிவே பண்ணிட்டேன், இவ தான் நம்ம வீட்டு மருமக. என்ன எப்படியாவது பேசி முடியுங்க. என்னங்க வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க?
அட கடவுளே, என்னால சுத்தமா நம்ப முடியலையே. நீ ஏமா சொல்ற? என்னம்மா அது ஒரு நிமிஷத்துல இவ்வளவு பெரிய மாற்றம்? டேய் பிரபு, இங்க பாரு, உங்க அம்மாவே ஓகே சொல்லிட்டாங்க. பொண்ணை ரொம்ப பிடிச்சிட்டான், பேசி இப்பவே முடிச்சிடணுமாண்டா.
அப்பாடா, இப்போ அது ஓகே சொன்னீங்க, இப்பதாக்கா சந்தோஷமா இருக்கு. ஏய் என்னது, நான் என்னதுக்கு ஓகே சொன்னேன்? நீ தானக்கா சொன்ன பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவ தான் நம்ம வீட்டு மருமகளா வரணும், உடனே பேசி முடிங்கன்னு. அப்புறம் என்னக்கா ஒண்ணும் தெரியாதப்பல பேசுற? என்னது நான் சொன்னேனா? இது இந்த பொண்ணை பேசி முடிக்க சொல்லி நான் சொன்னேனா? நல்லா இருக்குடி கதை. ஏண்டி எல்லாரும் சேர்ந்து என்ன பைத்தியக்காரியா மாத்தலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? இதெல்லாம் என்கிட்ட ஒண்ணும் நடக்காது.
இல்லம்மா, இப்ப நீங்க தானே சொன்னீங்க அப்பாட்ட உடனே பேசி முடிப்பான்னு. என்னம்மா மாத்தி மாத்தி பேசுறீங்க?
நல்லா இருக்குடா கதை. டேய் புரிஞ்சுட்ரா, எல்லாரும் கூட்டமா சேர்ந்து என்ன அப்படியே குழப்பி காரியத்தை சாட்சி எல்லாம் தானே பாக்குறீங்க. அது ஒண்ணும் நடக்காதுடி.
நாங்க என்னம்மா செய்ய போறோம் உன் முடிவை மீறிட்டு? ஆனா நீ தானம்மா சொன்ன இப்போ உடனே பேசி முடிங்கன்னு.
என்னய்யா நடக்குது இங்க? என்னய்யா கொஞ்ச நேரத்துல அந்த அம்மா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கு?
அது ஒன்றும் இல்லைப்பா, நான் நம்மளோட பவரை வச்சு அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் அந்த அம்மா பேசும். ஆனால் அதுக்கு இடையில அவங்கள யாராவது டச் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்க, அவங்க பழையபடி மாறிடுவாங்கப்பா. அப்புறம்டா நம்மளோட ஏலியன் பவரை வச்சு மனுஷங்களை மொத்தமாக மாத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணவே கூடாது. நம்ம அந்த நேரத்தில் ஏதாவது தப்பாக நடந்ததுன்னா அதை சரி பண்ண வேணா நம்ம பவரை பயன்படுத்திக்கலாம். இப்போ பாரு,
அட என்னங்க நீங்க இப்படி மச மசன்னு உட்கார்ந்திருக்கீங்க? ஏஞ்சி சட்டை புட்டுன்னு பேசி முடிப்போன்னு இல்லாம பையன் ஆசைப்பட்டுட்டா அவன் ஆசை நிறைவேத்துறது தானே நம்மளோட கடமை. டேய் பிரபு, சும்மா சொல்லக்கூடாதுடா, பொண்ணு அழகா இருக்குடா. என்னங்க டக்குனு ஏஞ்சி தட்டை மாத்தி முடிங்கங்க, சீக்கிரம் கூட்டிட்டு போவோம் வீட்டுக்கு.
இங்க என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. நீ திடீர் திடீர்னு உன் முடிவை மாத்திக்கிற, எனக்கு தான் மூளை குழம்பி போகுது. சரி எழுந்திரிமா, எழுந்துச்சு பூ வச்சு விடு பிள்ளைக்கு.
அக்கா அக்கா மாமா தட்டை வச்சுட்டு உள்ள நின்னுட்டு இருக்காரு, ஏந்திரிச்சு பொண்ணுக்கு பூவும் பொட்டு வைக்கா. என்னங்க தட்டு தூக்கி நின்னுட்டு இருக்கீங்க? அப்ப நான் என்னத்துக்கு தான் வந்திருக்கேன்? என் முடிவு முக்கியம் இல்லையா? ஏண்டா நீ உங்க அப்பா சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணுவீங்களா? அப்புறம் நான் ஒரு ஆள் எதுக்கு தான் இருக்கேன்? ஓ, உங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாமே இங்க நடக்குது. அப்ப நான் உங்களுக்கு எல்லாம் தேவையில்லாதவா ஆயிட்டேன் அப்படிதானே? புரிஞ்சுட்டுங்க, இப்பவே இப்படி பண்றீங்கன்னா.
அடக்கடவுளே, இப்ப நான் என்னம்மா பண்ணணுங்கிற? நீ தானம்மா உடனே தட்டை மாத்துங்க தட்டை மாத்துங்கன்னு, இப்ப தட்டை ஏன் தூக்குறீங்கன்னு இப்போ வந்து கேக்குற. எனக்கு சுத்தமா புரியலம்மா, என்ன நடக்குதுமா அங்க?
என்னது நான் சொன்னனா? இப்படியே சொல்லி சொல்லி என்ன பைத்தியக்காரி ஆக்கிடுங்க. தட்டெல்லாம் எடுத்துட்டு கிளம்புங்க, வீட்டுக்கு போவோம்.
இங்க பாருமா, என்னால முடியல, சுத்தமா முடியலம்மா. நீ நிமிஷத்துக்கு ஒரு ஒரு முடிவு சொல்லிட்டு இருக்க. நான் என்னதான் பண்ணணும் சொல்லு? இப்ப தட்டு மாத்தலாமா இல்ல கிளம்பணுமா? எதா இருந்தாலும் சொல்லிடு.
இங்க பாருங்க, ஏதோ கூப்பிட்டீங்கன்னு வந்தேன். நான் வரப்ப என்ன சொன்னேன்? சும்மா வருவேன் பாப்பேன், முடியாதுன்னு தான் சொல்லுவேன். இப்பவும் நான் அதான் சொல்றேன், முடியாது, இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, தட்டை வச்சுட்டு கிளம்புங்க, வீட்டுக்கு போவோங்கிறேன்.
சரிம்மா, ஒரு நிமிஷம் இரு. தம்பி இங்க வாயேன்.
சொல்லுங்கப்பா, அம்மாவுக்கு என்னப்பா ஆச்சு இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க?
அதான்ப்பா எனக்கும் ஒன்றும் புரியல. அவதான் நம்மள்ட்ட சொல்றா, அப்புறம் திரும்ப கேட்டா நானா சொன்னேன்னு நம்மள்ட்டே சத்தம் போட்டுட்டு இருக்கா. நீ என்ன பண்ணு, உன் ஃபோன் இருக்குல்ல, இதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கப்பா, அப்போதான் நம்ம ப்ரூவ் பண்ண முடியும்.
சூப்பர்ப்பா, நான் பாத்துக்கிறேன் விடுங்கப்பா.
என்னங்க அவனை சின்னவனை கூப்பிட்டு ஏதோ காதுல ஓதுறீங்க? என்ன அடுத்த பிளானுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? சரி, இதுக்கப்புறம் விட்டா ஆகாது, சட்டு புட்டுன்னு கிளம்புங்க. ஏ நீங்க கிளம்புடி, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க போலாம்.
ஐயோ போதும் அந்த பொம்பளை, சீக்கிரம் ஏதாவது பண்ணியா. ஐயோ போயிடுச்சுன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதியா.
அதான் நீ ஏன்டா கவலைப்படுற? இப்ப பாரு, இதுதான் ஃபைனல், இதுல வச்சு முடிக்கிறோம். அம்மா நீங்க யாரும் எங்களை தப்பா நினைக்க கூடாது. இவ இப்படிதான் படபடான்னு பேசுவா, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டா. அம்மா உன்னை தான் நாங்க ரொம்ப கஷ்டப்படுத்துறோம்னு நினைக்கிறோங்களே, எதுவும் தப்பா நினைச்சுக்காத. நாங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல முடிவா சொல்றோம்மா.
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேங்க? டேய், நீ என்னடா போனை சொல்லான்னு இருக்க? நீ என்ன ஏஞ்சி நிக்கிற? அட என்னங்க, எங்க கிளம்பிட்டீங்க? ஏங்க, இன்னும் தட்டு மாத்தல, பொட்டு வைக்கல, பூ வைக்கல, எவ்வளவு வேலை இருக்கு, எங்க கிளம்பிட்டீங்க? வாங்க வந்து உட்காருங்க.
ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நான் மென்டல் ஆயிடுவான்டா. டேய் பிரபு, உங்க அம்மா மனசு மாறுறதுக்குள்ள வா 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 தட்டு மாத்திடலாம். அம்மா வாங்கம்மா, வந்து தட்டு வாங்கிங்கம்மா. இவ எப்ப என்ன பேசுவானே ஒன்னும் புரியல.
ஆமாங்க, எங்க எல்லாருக்குமே பொண்ணு பிடிச்சிருக்கு. இப்போதைக்கு பூவும் பொட்டு மட்டும் வச்சுட்டு போறோம். ஒரு நல்ல நாள் பார்த்து நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம். மாமா, நீங்க தட்டு மாத்துங்க மாமா.
ஆமாம்மா, தட்டை வாங்கிங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குமா, ரொம்ப சந்தோஷம்.
அண்ணே ரொம்ப சந்தோஷம்ண்ணே. எங்க வீட்டுக்காரர் வந்தோடனே உங்களை வந்து பார்க்க சொல்றானே.
ஆ பாத்துக்கலாமா. அப்புறம் கலை ஹாப்பி தானே? பிரபு என்னடா சந்தோஷமா? உங்க அம்மா சம்மதத்தோட நடந்தது அதுதான்டா பெரிய ஹாப்பியே. அம்மா ஏமா நின்னுட்டு இருக்க? போமா, போயிட்டு மருமகளுக்கு பூவும் பொட்டும் வச்சுட்டு வாமா.
என்னது தட்டு மாத்திட்டீங்களா? அப்பா டேய், அப்ப என்ன யாருமே மதிக்கலையா? அப்ப நான் அந்த வீட்டுல எதுக்குதான் இருக்கேன்? டேய், இப்பவே இப்படி பண்றீங்கன்னா அவ கல்யாணம் பண்ணி வந்தானாக்கா அவ்வளவுதான், என்ன வீட்டுல ஒரு மூலையில உட்கார வச்சிருவீங்க போலயே. நல்லா இருக்கு உங்க கதை. ஏண்டா நீ கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டியா? உனக்கு போன் இருந்தா போதுமா? ஐயோ ஐயோ, இப்படி ஆயிடுச்சு, என்ன யாருமே மதிக்க மாட்டாங்களே.
ஏமா இப்படி பண்ற? அரை மணி நேரமா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க. நாங்க என்னதான் பண்ணணும்? இங்க பாரு, தட்டை மாத்த சொல்லி நீ தான் சொன்ன, அப்புறம் நானா சொன்னேன்னு கேக்குற.
என்னங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு பழிய தூக்கி ஏன் மேல போடுறீங்க? இந்த வீட்டுல வந்து நான் தட்டு மாத்த சொன்னா நல்லா இருக்கே கதை.
ஆமாம்மா, நீங்க தாம்மா சொன்னீங்க. நீங்க நம்மளால இங்க பாருங்க, எல்லாத்தையும் நான் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், நீங்களே பாருங்க.
என்னடா சொல்ற? எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிருக்கியா? அடாடா, நான் தான் பேசிருக்கேன். எப்படி இதெல்லாம் நடந்தது? என்னையும் ஏதாவது மாய மந்திரம் போட்டு மயக்கி போட்டாளா? சுத்தம் டேய், எப்படிடா என்னால சுத்தமா நம்பவே முடியலடா.
அதெல்லாம் வீட்டுல பொறுமையா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணிக்கம்மா. இங்க பாரு, உன் பேச்சை கேட்டு தான் தட்டை மாத்திருக்கு. போய் பொட்டும் பூவும் வச்சுட்டு வாமா.
இவன் என்ன மந்திரம் பண்ணாலும் தெரியல, ஏன் மைண்டையும் மாத்தி புட்டா. ஆள் நல்லாதான் இருக்கா, என் பிள்ளைக்கு நல்லாதான் இருக்கும். இருந்தாலும் ஒரு பணக்கார பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன். சரி, நம்ம கையில இதுக்கப்புறம் என்ன இருக்கு? இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது மாத்தி பேசணும்னா நம்மள பைத்தியக்காரின்னு சொல்லிடுவாங்க. திரும்பி நில்லுமா.
அப்புறம் என்னடா பிரபு, உங்க அம்மாவே சம்மதிச்சு பூ போட்டுலாம் வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன ஹாப்பி தானே? என்னம்மா கலை, சந்தோஷமா?
டேய் பிரபு, அங்க பின்னாடி ஒரு பொண்ணு நிக்குதுல்ல, அது யாருடா? அண்ணியோட தங்கச்சியாடா?
இல்லடா, அது மாயாடா, கலையோட ஃப்ரெண்ட்ரா. ஏன் நீ எதுக்கு கேக்குற?
இல்ல இல்ல, சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜுக்காக தான்டா கேட்டேன். சரி சரி வா, அடிக்கடி வரதானே போறோம், அப்ப பாத்துக்கலாம். பெருசே கலக்கிவிட்டா போ. நல்ல வேலை அவங்க அம்மா வாயாலே சம்மதத்தை சொல்ல வச்ச பத்தியா.
கலை, அப்ப நான் வரட்டுமா? நான் போயிட்டு ஃபோன் பண்றேன். ரெஸ்ட் எடு, பாய்.